தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய MST school of trading சார்பாக இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நம்முடைய MST iCore 2.0 அப்படிங்கிற இண்டிகேட்ரு எல்லா மார்க்கெட்லேயும் எல்லா ஸ்கிரிப்டுக்கும் நல்ல ஒரு ஓவரால் ப்ராஃபிட் ரேஷியோ கொடுத்துட்ருக்குன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். சில பர்சனல் ட்ரேடிங் சம்மந்தமான விஷயத்தினாலையும் நம்ம ஒரே வீடியோவை ஒரே கண்டென்ட்டை டெய்லியும் அன்னன்னைக்கு என்ன என்ட்ரி எக்ஸிட் இருக்கோ அதை பேஸ் பண்ணி திரும்ப திரும்ப போகிறதுனால நம்ம ஃப்ரீக்குவன்சி ஆஃப் வீடியோ ரிலீஸிங்கை குறைச்சிக்கிட்டோம். இப்போ எப்பப்பெல்லாம் நமக்கு டைம் கிடைக்குதோ அப்போ மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இந்த மார்க்கெட்டில் நம்ம எப்படியாவது ட்ரேடிங் பண்ணி மாதத்துக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லி பல பேர் ஏங்கி பல இடத்துல நஷ்டப்பட்டு கடைசியாக நம்மக்கிட்ட வராங்க. நம்மக்கிட்ட வரும்போது, சார் நான் ஏற்கனவே ஏகப்பட்ட இண்டிகேட்டர் வாங்கியிருக்கேன், எதுவுமே ஒர்க் ஆகலை, உங்கள் வீடியோ பார்த்தா நல்லா இருந்துச்சு, கன்சிஸ்டன்சி இருக்குது, நீங்கள் ஒரே கான்செப்ட் தான் சொல்கிறீங்க, அடிக்கடி மாற்றலை, அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் இண்டிகேட்டர் வந்து ரீபெயிண்ட் ஆகலை, ஒரு ட்ரிப் நமக்கு என்ட்ரி எக்ஸிட் கிடச்சிருச்சுன்னா அது எத்தனை வருஷம் கழித்தாலும் மாற மாட்டேங்குது, அதனால் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ மறுபடியும் உங்களுக்கு நான் டெமோ காட்டுறேன். நம்ம இண்டிகேட்டர் செட்டிங்ஸ்க்கு போகிறோம். இந்த இடத்துல போய்ட்டு ரீசெட் செட்டிங்ஸ் கொடுக்குறோம். வழக்கம் போல் நான் உங்களுக்கு பேங்க் நிஃப்டியை காட்டுறேன். டைனி 2 SL வைக்கிறேன், டைனி 2 டார்கெட் வைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் மார்க்கெட்டை ரன் பண்ணுறேன். மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மார்க்கெட் இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு, மார்க்கெட்டு ரன் ஆகிட்டுருக்கு. மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே நமக்கு என்ன ஆகிடுச்சுங்க, மேலே 2 லைன் ஃபார்ம் ஆகிடுச்சு, கீழே 2 லைன் ஃபார்ம் ஆகிடுச்சு, நடுவில் ஒரு லைன் ஃபார்ம் ஆகிடுச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம பேரிஷ் R3C சொல்லி கொடுத்துருக்கோம், புல்லிஷ் R3 சொல்லி கொடுத்துருக்கோம். அது தெரிஞ்சால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி வெயிட் பண்ணுங்கள். பை கிட்ட வரும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், பை பண்ணுங்கள். செல்லு கிட்ட போகும்போது நீங்கள் செல் பண்ணுங்கள். இப்போ எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் 30 செகண்ட்ஸில் வச்சு காட்டுறேன், நம்மளோட என்ட்ரி என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இந்த 30 செகண்ட்ஸில் வச்சு பார்த்தோம்னா கரெக்டான முறையில் நமக்கு இங்கே செல்லோட என்ட்ரி கிடச்சிருக்கு. இப்போ நான் இந்த செட்டிங்ஸில் போயிட்டு அதோட டார்கெட்டை எனேபிள் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு செல்லோட டார்கெட்டை எனேபிள் பண்ணுறேன், கூடவே செகண்டு பையோடைய டார்கெட்டையும் எனேபிள் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு செல்லு ஆக்டிவேட் ஆகிடுச்சு, ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் தான் ரிவர்ஸில் போயிட்டு நமக்கு எஸ்எல் ஹிட் ஆகிட்டு அங்கே இடத்துல நமக்கு செகண்ட் பையோட ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துருச்சு. செகண்ட் டார்கெட் வந்து ஆல்மோஸ்ட் ஹிட் ஆகிடுச்சு. இப்போ 5 மினிட்ஸில் காட்டும்போது என்ன இருக்கும், நேராக எஸ்எல் ஹிட் ஆகிட்ட மாதிரி தெரியும். ஆனால் மார்க்கெட்டில் நடந்தது என்ன, செல்லு ஆக்டிவேட் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் மார்க்கெட் கீழே வந்து நம்மளுடைய ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் தான் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகி மேலே போய் செகண்ட் பை ஆக்டிவேட் ஆகிட்டு செகண்ட் பையோட டார்கெட் கொடுத்துருச்சு. ஓகேவா? இப்போ நான் மறுபடியும் மார்க்கெட்டை ரன் பண்ணுறேன், என்ன ஆயிருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கள்.
திருப்பியும் மார்க்கெட் மேலே போச்சு, திருப்பியும் கீழே வந்து நம்மளுடைய செகண்ட் பையிலேயே சப்போர்ட் எடுக்குது. ஆனால் மேலே போக முடியல. அதனால் மார்க்கெட்டு கீழ் நோக்கி வர ஆரம்பிக்குது. Lower high lower low form ஆகிட்டு ப்ரைஸ் ஆக்ஷன் மெத்தட் படி திருப்பியும் நமக்கு கீழே வருது. இந்த ட்ரிப்பு ஃபஸ்ட்டு செல் ஆக்டிவேட் ஆகிருக்கு. ஆனால் எஸ்எல் சேஃபாக தான் இருக்குது இது வரைக்கும். இன்னும் மேலே ரிட்டர்ன் ஆகிடுச்சு, நம்மளுக்கு லாஸ் ஆகிருக்கும். ஆனால் ரிட்டர்ன் ஆகலை. இப்போ நம்ம செல் எடுத்தால் கூட வெயிட் பண்ணணும். இப்போ மார்க்கெட் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு டார்கெட் இது, செகண்ட் டார்கெட் இது, தேர்ட் டார்கெட்டு இது. பாருங்கள், நம்மளுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு என்ட்ரிலேயே செல்லு ஆக்டிவேட் ஆச்சு, டார்கெட் கொடுத்துருச்சு. செகண்ட் பை எடுத்திருந்தாலும் செகண்ட் பை என்ட்ரி ஆக்டிவேட் ஆச்சு, டார்கெட் உடனே கொடுத்துருச்சு. இப்போ மூணாவது முறையாக நமக்கு ஃபஸ்ட்டு செல் ஆக்டிவேட் ஆகிருக்கு, டார்கெட்டு கொடுத்துருச்சு. இப்போது நம்மளுக்கிட்ட எக்ஸ்ட்ரா லாட் எடுத்திருந்தோம், குவான்டிட்டி எடுத்திருந்தோம்னா அதுக்கு என்ன பண்ணணும், ஸ்டாப் லாஸை ரிவைஸ் பண்ணிவிட்டு மீதம் இருக்கிற லாட்டுக்காக வெயிட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு டார்கெட் ஹிட் ஆன உடனேயே ஸ்டாப் லாஸை கொண்டு போயிட்டு காஸ்ட்டு காஸ்ட்டு வச்சுட்டு செகண்ட் டார்கெட்டு வெயிட் பண்ணணும். செகண்ட் டார்கெட்டு ஹிட் ஆனோடனே ஸ்டாப் லாஸை ரிவைஸ் பண்ணி ஃபஸ்ட்டு டார்கெட்டில் வச்சுட்டு தேர்ட் டார்கெட்டுக்கு வெயிட் பண்ணணும். இப்போ நான் டைமிங்கை சேவ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறேன், கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றி விட்றேன். இப்போ மார்க்கெட் என்ன இருக்குது, மறுபடியும் அதே இடத்துல நம்மளுடைய செல் ஜோனில் தான் போயிட்டு ஆக்டிவேட் ஆகிட்டு திருப்பியும் கீழே வந்து ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துருக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பியரிஷ் R3C ஃபார்மேஷனும் கிடச்சிருக்கு. பாருங்கள், எத்தனை ட்ரிப்பு நம்மளுடைய செல் ஜோன்லேயே போய் 1 2 3 4 தடவை நமக்கு டாப் அடிச்சுட்டு, ட்ரிபிள் டாப் அடித்தாலே மார்க்கெட் ஃபால் ஆக போகுதுன்னு அர்த்தம். 4 டாப் அடிச்சிருக்கு, நமக்கு நல்ல ஒரு என்ட்ரி தான் இன்றைக்கி கிடச்சிருக்கு. இப்போ மார்க்கெட் டைமிங் என்ன, 12:30 PM 12:45 PM ஓடிக்கிட்டு நமக்கு 3 தடவை ஃபஸ்ட்டு டார்கெட்டு செல் என்ட்ரியில் கொடுத்துருக்கு, ஒரு தடவை ஃபஸ்ட்டு டார்கெட்டு செகண்ட் பை என்ட்ரியில் கொடுத்துருக்கு. இப்போ அஞ்சாவது தடையாக செல் ஆக்டிவேட் ஆகிருக்கு. மேலே போகுதா கீழே போகுதான்னு சொல்லி பார்ப்போம். அஞ்சாவது தடவையாக நமக்கு போயிருக்கு. திருப்பி மார்க்கெட் மேலே போக பார்க்குது, எஸ்எல் இன்னும் ஹிட் ஆகலை. அஞ்சாவது தடவை செல்லு ஆக்டிவேட் ஆகிடுச்சு, ஆனால் எஸ்எல் ஹிட் ஆகலை. நான் டைனி 2 ஸ்டாப் லாஸ் தான் வச்சுருக்கேன், டைனி 2 டார்கெட் தான் வச்சுருக்கேன். மார்க்கெட் கீழே வர பார்க்குது, வந்துச்சுன்னா நமக்கு ப்ராஃபிட்டு அஞ்சாவது முறையாக கிடச்சிரும். வரலை அப்படின்னா லாஸ் கிடைக்கும். லாஸ் ஆச்சுன்னா நம்ம கவலைப்படக்கூடாது, ப்ராஃபிட் வந்துச்சுன்னா ரொம்பவும் என்ஜாய் பண்ணக்கூடாது. ஓவராலாக நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கணும். ஒரே மெத்தடு, ஒரே இண்டிகேட்டர், ஒரே ஸ்கிரிப்ட் தொடர்ச்சியான ட்ரேட் பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ஒரு சேலரி மாதிரி நம்ம மாதம் மாதம் இது மூலமாக எடுக்க முடியும். அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓவர் நைட்டில் நீங்கள் அம்பானியும் ஆக முடியாது, அதானியும் ஆக முடியாது. அதை நீ மனசில் வச்சுக்கிங்க. இப்போ பாருங்கள், அஞ்சாவது முறையாகவும் நமக்கு ஃபஸ்ட்டு டார்கெட்டு கொடுத்துருச்சு செல் என்ட்ரியில்.
Second target கிட்ட வருது, வந்துருச்சு. மார்க்கெட் நல்ல ஒரு ரேஞ்சு பவுண்டாக இருந்தாலும் நமக்கு வந்து லாஸு கிடையாது. எவ்வளோ பேர் லாஸ் பண்ணியிருப்பாங்க இந்த மார்க்கெட்டில் நேற்று. ஏன்னா மார்க்கெட் கீழேயும் போச்சு மேலேயும் போச்சு. பாருங்கள், 3 டார்கெட்டு பர்ஃபெக்டான முறையில் ஹிட் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா டார்கெட்டை செட்டிங்ஸில் போய்ட்டு நம்ம ஆட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்முடைய பை ஜோன் வரைக்கும் அது வருதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணலாம். அவ்வளோதான். நான் இப்போ க்ளோஸ் பண்ணுறேன் டயத்தை சேவ் பண்ணுறதுக்காக. பாருங்கள், நமக்கு எத்தனை ட்ரிப்பு நமக்கு டார்கெட் கிடச்சிருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். இப்போ இந்த என்ட்ரியில் போயிட்டு நான் எம்ஜிஆர் தூக்கிட்டு ஃபஸ்ட்டு செல் டார்கெட் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு செல் டார்கெட் 4உம் 5உம் வைக்கிறேன். அப்போ எத்தனை டார்கெட் ஆயிருக்குன்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம். செல் ஆக்டிவேட் ஆச்சு அஞ்சாவது முறையாக. First target, second target, third target, fourth target வரைக்கும் வந்துட்டு இந்த இடத்துல நமக்கு ஒரு புல்லிஷ் R3C கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு ரிவர்ஸ் ஆகிருக்கு. இந்த பேரிஷ் R3Cயும் புல்லிஷ் R3Cயும் நம்மளுடைய என்ட்ரியில் ஒவ்வொரு ஜோன்லேயும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்டாப் லாஸ் ரொம்ப குறைவாக இருக்கும், டார்கெட் ரொம்ப பெருசாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ பொறுமை இருக்கோ அந்தளவுக்கு நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் நம்மளுடைய இண்டிகேட்ரு. ரொம்ப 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 சிம்பிளான மெத்தடு. இதை விட உங்களுக்கு இலகுவாக்கி இந்த மார்க்கெட்டில் கொடுக்க முடியாது. அதனால் இதை லைஃப் டைம் வேலிடிட்டிக்கு யாரெல்லாம் முந்திக்கிறீங்களோ அவங்க எல்லாமே லக்கியஸ்ட் பர்சன். நீங்கள் மாதம் மாதம் ஒன்றும் கட்ட தேவையில்லை. 999 ருபீஸ் வந்து நம்மளுடைய ALICEBLUE கஸ்டமர்ஸ்க்கு ஏற்கனவே அவங்க லைஃப் டைம் வாங்கினவங்களுக்கு நம்ம சர்வீஸ் சார்ஜ் மட்டும் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த வீடியோ திரும்ப திரும்ப பாருங்கள். உங்களுக்கு நான் லைவாக ரெக்கார்ட் பண்ணி காட்டியிருக்கேன். பின்னாடி வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு சொல்லி பாருங்கள். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துருச்சுன்னா பே பண்ணுங்கள், இண்டிகேட்டர் ஆட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு நாட்களும் லாபம் தரக்கூடிய நாட்களாக அமைவதற்கு எங்களுடைய MST school of trading சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.